Madurai மாவட்டம் ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே புதியதாக கட்டப்பட்ட உயர்மட்ட தொட்டியில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியே வருவதாக கூறப்படுகிறது. வெளியேறும் தண்ணீரில் அந்த வழியே வரும் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்தை கழுவி சுத்தப்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டதற்கு கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக உயர்மட்ட தொட்டியில் தண்ணீர் தேங்கிய நிலையில் தற்போது அவை வெளியேற்றப்பட்டு இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.